உங்களால இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அட பிளாஸ்டிக் பாட்டில ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கு போர்டு வச்சீங்களே, உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா? அப்புறம் எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? இந்த கையாலாகத்தனம் வந்து எல்லாம் மனிதர் கேவலமா இருக்குதுங்க. உண்மையா கஷ்டமா இருக்கு. இது யாருக்கும் தெரியாம நடந்திருக்காது, அரசியல்வாதிகளுக்கு தெரியாம நடந்திருக்காது.
நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
எப்படி சாமி?
சாத்தியமா?
எப்படி சாமி?
ஒரு சினிமால ஒரு கருத்தை வந்து நீங்க எடுத்து சொல்லிடுறீங்க, அது குறைந்த பட்ஜெட்டா இருக்கலாம், பெரிய பட்ஜெட்டா இருக்கலாம். ஆட்சி முறைங்கிறது சமூகத்துல வந்து ஒரு மாற்றத்தை உடனே நீங்க கொண்டு வரலாம் நம்புறீங்களா? அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
நீங்க நினைச்சா முடியுங்க. இது என்ன சிகரெட் குடிக்கிறவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க தெரியுமில்ல, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவேன், லைட்டா விட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும், கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிங்க் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவேன். விடுனா விட்டுரு, விடுனா விடு. என்ன சாமி இது இருக்கு? அதுக்கு தானே தங்கம் ஓட்டு. என்னோட இயலாமையை காப்பாத்துறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள், என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே. என்னை காப்பாத்துற அப்பா அம்மாவும் அவங்க தானம்மா. அந்த வேலையை செய்வதற்கு தான் அவங்க. நீங்க அதை முடியலன்னா இறங்கி வீட்டுக்கு போயிடலாமே. அது எப்படி? அது அதை செய்யணுமே, அதை மாத்தி தானே ஆகணும். நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் 2 இட்லி கொடுங்க தானே கேக்குறீங்க, ஒரு கால் பாட்டில் விஷம் கொடுன்னா கேக்குறீங்க. உங்களுக்கு தெரியாதா விஷம் எது இட்லி எதுன்னு தெரியாதா? அதனால ஆட்சியாளருக்கும் தெரியும் சாமி, ரோடு போட்டா கொள்ள, பள்ளிக்கூடம் கட்டினா கொள்ள, தண்ணியில கொள்ள, சாராயத்துல கொள்ள, சிகரெட்ல கொள்ள, கொள்ள முடிஞ்ச வரைக்கும் எப்படி சம்பாதிக்கும் தான் சாமி நடக்குது. அந்த மாற்றங்கள் வரணும் தான் நான் சொல்றேன். அதுல இருந்து ஆட்சி மாற்றத்துக்கே முடியாது அப்படின்னா அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இல்ல
நீ வரக்கூடிய படங்கள் மூலம் வந்து இந்த மாதிரி அரசியல் எதிர்க்கான கருத்துக்கள், ஆட்சி மாற்றத்துக்கான இந்த மாதிரி முன்னெடுப்பா இருக்கும்.
இல்ல கண்டிப்பாங்க. நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், நம்ம பொழுதுபோக்குறதுக்கு சினிமா வர்றதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. இருந்தாலும் நம்மளால முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்துக்களை ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயங்களை மக்கள் மனசுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்முடைய கடமை இல்லையா? அது கட்டாயமா அதை செய்யணும்னு நான் விரும்புறேன் சாமி. அது என் மனசுக்கு அதான் நினைக்கிறேன் நான்.
நெருக்கடி வந்து எப்படி தம்பி? இப்போ வந்து முன்னணி நடிகர்கள் எல்லாம் பல பேர் வந்து அவங்க படத்துக்கு இடையூறா பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க இந்த மாதிரி பேசும்போது ஒரு நெருக்கடி வந்தா எப்படி?
ஏங்க இப்ப நான் எடுக்கிற இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கும் இந்த ஜூலை 5ஆம் தேதி வர்ற இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கும் பல நெருக்கடி, பல தடைகள் இருக்குதானே செய்யும், இருக்குதானே சாமி செய்யும். என்ன பண்ணிடுவான்? இது பாருங்க, ஒரு முறை வாழ்க்கை சாமி. தப்பு செய்யறவனுக்கு கெட்டது பண்றவனுக்கு இவ்வளவு தில்லு தைரியம் இருந்தா நல்லதா நினைக்கிற எனக்கு அதை விட கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஸோ அது நமக்கு எதுக்கு பயந்துக்கணும்? நம்ம நேர்மை தான் நம்மளுடைய ஆயுதம். மக்களை நம்பி போறோம், நல்லது செய்வோம், நல்லதே நடக்குன்னு நம்புறேன். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் சார்.
தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சியும் ஊழல் கட்சி, எந்த கட்சி தான் நல்ல கட்சி?
அமையணுங்க, ஒரு கட்சி அமையும் கண்டிப்பா. எதிர்காலத்துல பெரிய மாற்றங்கள் வரும்
பாஜக குறிப்பிட்டு சொல்றீங்களா?
சாமி. அப்ப அப்படியெல்லாம் பேர் வைக்கல சாமி. நாளைக்கு நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா, என்னடா இந்த சமுதாயம் இப்படி இருக்குன்னு கட்டாயமா ஒரு கோவம் வரும்ல உங்களுக்கு.
உங்களை மாதிரி ஒரு நடிகர் வந்து இப்ப ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, உங்களை மாதிரி அவருக்கும் கோவம் வந்துருன்னு நினைக்கிறீங்களா?
சரிங்க,
இல்ல விஜய்ங்கிற மாதிரி அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
தெரியல சாமி, எல்லாரும் நல்லது செய்யறது தான் வராங்க, நல்லது செய்யறதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் நடந்த பாடு இல்லை. அப்படி யாராவது நல்லது செய்ய வந்தாலும் விடவும் மாட்டாங்க. விட்டுருவாங்களா
நடக்காதுங்கிறீங்க.
சார்? இது வந்து ஒரு வருஷத்துக்கு பெரிய மாஃபியா சார். ஒரு வருஷத்துக்கு நிறைய லட்சம் கோடிகள் எடுக்கக்கூடிய மிக அற்புதமான இடம். உங்களுடைய மக்களுடைய வரிப்பணம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் நீங்க கட்ட உங்க வரிப்பணத்தை நான் உட்கார்ந்து அழகா அப்படியே அப்படியே அல்வா கேக் மாதிரி எடுத்து சாப்பிட்ற ஒரு தொழில் இது. இன்னைக்கு அது தொழிலா பாக்குறாங்க. இது ஒரு சேவையா இல்ல, மக்களுக்கான பிளாட்ஃபார்மா இல்ல, இது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிசினஸ். ஆகவே இந்த வியாபாரத்துக்கு காம்படிஷன் அதிகமா இருக்கும். நிறைய கடைகள் உற்பத்தி ஆயிருச்சு. இன்னும் அரசியல் கடைகள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும்
தமிழ்நாட்டுல எவ்வளவு திரையரங்குகள்?
சார். இந்த படம் ஒரு 200 திரையரங்குகள்ல திரையிடலாம்.
தமிழகத்துல பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், அதே நேரத்துல மதுவிலக்கு கொண்டு வரணும், அதே நேரத்துல கள்ளுக்கடைகளையும் திறக்க வேண்டும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க பாஜக மாநில தலைவர்.
அந்த கருத்தை வர ஏங்க ஆண்டாண்டு காலமாக நீங்க இது வரைக்கும் வந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே எந்த லேடிஸ்க்காவது தான் கணவன் குடிச்சிட்டு வந்து படுத்தா பிடிக்குமா? எந்த பெண்களுக்காவது தன் மகன் குடிச்சிட்டு ரோட்ல கிடந்தாவோ லிவர் போயிட்டாவோ கிட்னி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பாருங்க எத்தனை பேஷண்ட் மதுவால எவ்வளவு சுகர் பாடியில எவ்வளவு கஸ்டமர், அதெல்லாம் யாருக்காவது பிடிக்குமா சொல்லுங்க? ஆனா ஒரு ஒரு வருஷமும் நீங்க ஓட்டு கேட்க வரும் பொழுது படிப்படியாக குறைத்து விடுவோம், படிப்படியாக குறைத்து விடுவோம்னு சொல்லித்தான் ஆட்சிக்குள்ள வர்றாங்க. ஆனா அது இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல, அது உற்பத்தி அதிகமாயிட்டு தான் இருக்கு. சோ ஆண்டாண்டு காலமாக நம்ம எதுக்காக இங்க போராடிட்டு இருக்கிறோம்? இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள், நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை விவசாயிகள், எத்தனை விவசாயி இப்ப kallakurichi யில செத்து போனதுக்கு 10 லட்சம் கொடுக்குற நம்ம எத்தனையோ விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். பால் விலை இல்ல, கரும்பு விலை ஏறல, அரிசி விலை இல்ல, கொள்முதல் இல்லைன்னு எத்தனையோ விவசாயி பாவம் வறுமையில செத்து போயிருக்கிறாங்க. இதுல ஒரு பங்காவது அவங்களுக்கு அந்த காசை கொடுத்து வச்சிருந்திருக்கலாம். அந்த மாதிரி எந்த விவசாயிக்காவது நீங்க கொடுக்குற 10 லட்சத்துல பிரிச்சு கொடுத்துருக்க முடியுமா அவங்களால? எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க. ஒரு ஒரு விவசாயிக்கு நீங்க செய்யற நன்றி கடனா இருந்தா இன்னைக்கு ஏன் இவன் போய் சாராய கள்ள சாராயத்தை விற்கிறான்? எதுக்காக அவன் குடிக்கிறான்? கடையில போனா 1000 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கணும், இங்க போனா 5 ரூபாய்க்கு கிடைக்கும். அவன் எளியவன், ஏழ்மை, கையில காசு இல்லை. அப்ப எளியவன் போய் அங்க அந்த 5 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கணும். இதை நீங்க முற்றிலும் ஒழிக்கணும்னா நீங்க தயவு செய்து கள்ளுக்கடையை திறங்க, கள்ளுக்கடையை திறங்க. ஏன் கள்ளுக்கடையை திறக்க மாட்டேங்கிறீங்க? எத்தனை ஆண்டு காலமாக விவசாயிகள், எத்தனை ஆண்டு காலமாக விவசாயிகள் வருஷ வருஷம் கோரிக்கை வைக்கிறாங்க, கள்ளுக்கடையை திறங்க, கள்ளுக்கடையை திறங்க, கள்ளுக்கடையை திறங்கன்னு. ஏன் இந்த கவர்மெண்ட் அதை ஏத்துக்கிறதே இல்லை தெரியுங்களா? அதுல இவங்களுக்கு வருமானம் இல்லை, அந்த வருமானம் எல்லாம் விவசாயிக்கு போயிடுது. விவசாயி நல்லா இருந்துருவான் பாருங்க, மக்கள் உடம்பு நல்லா இருந்துரும் பாருங்க. ஏன்னா கல்லுல அடடா கல்லுல நல்ல சத்துக்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்போ கல்லு நல்ல விஷயமாச்சே உடம்புக்கு, யாரும் சாகவே மாட்டானே. அப்ப என்ன பண்ணலாம்? எவ்வளவு எவ்வளவு அருமையான ஒரு கவலை பாருங்க உங்களுக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணணும்? அதெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன், நீ பிச்சைக்காரனாவே இரு, விவசாயி பிச்சைக்காரனாவே நடுத்தருவுல செத்துப்போ, நமக்கு தேவை குடிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு மதுவை வைத்துத்தான் வியாபாரம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கேவலமா இருக்குது. நம்ம எல்லாம் குடிக்கிற, எல்லாரும் இந்த குடிக்கிற சரக்குல வர்ற வருமானத்தை வச்சுதான் நம்ம தமிழ்நாடு ரன் ஆயிட்டு இருக்குது. இதுதான் தொழில் வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் தயவு செய்து சொல்றேன் மக்களை, தயவு செய்து இந்த மாதிரியான மதுக்கடைகள் வருஷம் வருஷம் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நீங்களும் வாக்களிக்கிறீங்க. ஆனா சிந்திச்சு செயல்படுங்க, இதுதான்.
பூரண மதுவிலக்கு வேணும் அப்படிங்கும்போது கல்லும் வந்து போதை தானே, என்னதான் நல்லது இருந்தாலும் கல்லும் போதை தானே.
சரி,
அது குடிச்சா வந்து பெண்கள் ஏற்றுக்குவாங்க
ஏன் இதே கேள்வி நீங்க டாஸ்மாக்ல கேட்கல?
இல்ல? பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்றீங்க, மதுக்கடைகளை போடணும்னா அப்ப கல்லு குடிச்சா பெண்கள் ஏற்றுக்குவாங்களா?
ஏங்க கல்லு நீங்க ஏங்க ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? இப்ப கல்லுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? அந்த காலத்துல கல்லு குடிக்கலையா? இப்ப கல் என்ன விஷமா? ஏன் நிறுத்தி வச்சீங்க? அது உங்களுக்கு வருமானம் இல்ல. அதுல உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் கிடைச்சிருந்தா நீங்க உடனே போட்டிருப்பீங்களா கல்லு கடையை? சம்பாதிக்க முடியாது உங்களால, அவ்வளவுதானே.
கல்லு குடிச்சா பெண்கள் ஏற்றுக்குவாங்க. ரஞ்சித்
கல்லு குடிச்சா ஏங்க அப்ப நீங்க இப்ப டாஸ்மார்க் ஒத்துக்கிறீங்க? டாஸ்மார்க் ஒத்துக்கிறீங்களா?
டாஸ்மாக் மூடணும்னு சொல்றது ஏற்றுக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் கள்ளுக்கடையும் திறக்கணும் அப்படின்னும் போது
சரி, ஆமாங்க, விவசாயம் இருப்பான்ல, இது கோரிக்கையா இல்லையா? சொல்லுங்க, கோரிக்கை தானே.
எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். இருந்தாலும்.
அதான் நானும் நீண்ட கால போராட்டம் பண்ணி சென்சார்ல நான் யாரையும் தவறா சொல்ல விரும்பல. ஏன்னா ஒரு படம் சென்சார் ஆனதுக்கு அப்புறம் நான் நம்ம அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பல போராட்டங்கள், பல பிரச்சனை இருந்தது இந்த படத்துல. இந்த படம் ஆபாச காட்சியில் எங்கேயுமே இருக்காது. தயவுசெய்து நீங்க தேட்டருக்கு வந்து பார்க்கலாம். இது நல்ல படம், நேர்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த படத்துல நாடக காதலை ஒட்டி வரக்கூடிய சமுதாய கருத்துக்களோ சமுதாயம் சார்ந்த விஷயங்களோ ஆழமா சொன்னதுனால அறிவு சார்ந்தவங்க இந்த படத்தை பார்க்கணும்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியல, நம்ம படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணும், மக்களை நம்பி நம்ம வரோம், கட்டாயமா மக்கள் இந்த படத்தை பார்ப்பாங்கன்னு நம்பி வந்திருக்கோம், பார்ப்போம்.